உனக்கு மூளை இருக்கா, இல்லை உன் தலையில களிமண் தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வாத்தியார் திட்டுவார் தெரியுமா ஸ்கூல்ல. ஆக அப்ப தலைக்கும் மூளைக்கும், அதாவது அறிவு வளர்ச்சிக்கும் சம்பந்தம் என்பது இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் அல்லவா? இப்படி தினந்தோறும் ஸ்நானம் செய்யும் பொழுது தேவர்களுக்கும் அர்க்கியத்தினை விடுகிறோம், பித்ருக்களுக்கும் அர்க்கியத்தினை விடுகிறோம். அவர்களுடைய ஆசையானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது என்கின்ற அந்த ஆன்மீக உண்மையையும் அதிலே பின்னால் புகுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த அந்தணர் பிரிவினை சேர்ந்தவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா, முன்னாடி வந்து நல்ல அறவட்டம்னு சொல்லுவார். இந்த மாதிரி முடியை மழித்து விட்டு பின்புறம் மட்டும் குடுமியை வைத்திருப்பார்கள். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, தலையில் குடுமி வைப்பதால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். சர்வ நிச்சயமாக எல்லோருமே தலையிலே சிக்கை, அதாவது இந்த குடுமி என்பதை வளர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய கலாச்சாரம், இதுதான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அறிவுறுத்திய ஒரு விஷயம். ஆனால் இந்த ஆங்கிலேயரினுடைய வருகைக்கு பின்னர், ஆங்கிலேய கலாச்சாரம் என்பது நம்மிடையே பரவிய பின்னர் இதனை நாம் அடியோடு மறந்துவிட்டோம். இதுபோக அந்த குடுமி வைத்து கொள்வர்களை பார்த்து நாம் ஏதோ கேலியும் கிண்டலும் செய்து கொண்டிருக்கிறோம். அதுபோக இன்னொரு ஒரு தவறான கருத்து நம் மனதிலே பதிந்த கருத்து என்ன தெரியுமா? இந்த குடுமி வைப்பது என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கானது, அதாவது இன்னும் நேரடியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இது அந்தணர்களுக்கானது என்பது போல ஒரு தவறான கருத்தினை நாம் மனதிலே பதிய வைத்திருக்கிறோம். இது முற்றிலும் தவறு. பிறப்பின் அடிப்படையிலோ அல்லது ஜாதியின் அடிப்படையிலோ இந்த குடுமி வைப்பது என்பது தீர்மானிக்கப்படவில்லை. அவரவர் செய்கின்ற வேலைகளுக்கு தகுந்தாற் போல்தான் இந்த குடுமி வைப்பது என்பதையும் அமைத்து கொண்டார்கள். இதன் மூலமாக என்ன சார் வேலைக்கும் குடுமிக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அந்த வேலை சம்பந்தமான அறிவு என்பது இவர்களிடத்திலே வளர வேண்டும் அல்லவா? அதாவது அறிவு வளரணும்னு சொன்னா என்ன பண்ணுவோம்? பொதுவாக எப்படி கேட்பா, உனக்கு மூளை இருக்கா, இல்லை உன் தலையில களிமண் தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வாத்தியார் திட்டுவார் தெரியுமா ஸ்கூல்ல. ஆக அப்ப தலைக்கும் மூளைக்கும், அதாவது அறிவு வளர்ச்சிக்கும் சம்பந்தம் என்பது இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் அல்லவா? நம்முடைய தலைப்பகுதிக்கும் அறிவு வளர்ச்சிக்கும் சம்பந்தம் என்பது இருக்கிறது. நாம் எது சம்பந்தப்பட்ட தொழிலை செய்கிறோமோ அது சம்பந்தமாக அந்த அறிவானது நமக்கு வளர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த குடுமியினை வளர்க்க வேண்டும் என்றே சொன்னார்கள். இவ்வளவு ஏன், நம்ம வரலாற்று ரீதியாக கூட எடுத்து பார்க்கலாம். அதாவது க்ஷத்ரிய வம்சத்தை சார்ந்தவர்கள் ஊர்த்வ சிகை என்று சொல்வார்கள். அவர்கள் குடுமி போடுறதே பார்த்தோம்னா இப்படி சுற்றி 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 இந்த உயரத்திற்கு குடுமியை போட்டிருப்பா. அதனை மறைப்பதற்காகத்தான், மறைப்பதற்கு என்று சொல்வதை விட அதனை அடையாளப்படுத்துவதற்காகத்தான் அந்த கிரீடம் என்பதை அணிந்து கொண்டிருப்பார்கள். ஒரு கிரீடம் என்பதை யார் அணிந்து கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதனை அந்த அரசன்தான் அணிந்து கொண்டிருப்பான். இதுபோக அந்த தளபதிகளானவர் அணிந்து கொண்டிருப்பார்கள். அந்த க்ஷத்ரிய வம்சத்தை சார்ந்தவர்களால் அணிந்து கொண்டிருப்பார்கள் தெரியுமா? அவ்வளவு ஏன், ராஜராஜ சோழனுக்கு மும்முடி சோழன் என்றே பெயர் உண்டு. மும்முடி சோழன் என்று சொன்னால் மூன்று முடிகளை, அதாவது மூன்று கொண்டைகளை அவன் தன்னுடைய தலையிலே போட்டுக் கொண்டிருப்பான். சோழர்கள், அந்த சோழ மன்னன் சேரன், பாண்டியன் மற்றும் பல்லவர்களை எல்லாம் ஜெயித்திருக்கிறார் என்பதற்கான ஒரு அடையாளமாக அதனை அணிந்து கொண்டிருப்பார்கள். அது அடையாள சின்னம் மட்டுமல்ல, வீரத்தை விளைவிக்கின்ற சின்னமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த அந்தணர் பிரிவினை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா, முன்னாடி வந்து நல்ல அறவட்டம்னு சொல்லுவார். இந்த மாதிரி முடியை மழித்து விட்டு பின்புறம் மட்டும் குடுமியை வைத்திருப்பார்கள். பின்னாடி பார்க்கும்பொழுது அதனை பக்ஷிம சிகை என்ற பெயரிலே சொல்லுவார்கள். பக்ஷிமம் என்றால் மேற்கு திசை. ஒருவர் கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் பொழுது அவருடைய குடுமியானது பின்பக்கமாக, மேற்கு புறமாக, பின்புறமாக இருந்தால் அவர் அந்தணர் வம்சத்தைச் சேர்ந்தவர், அவர் வேதம் கற்ற பண்டிதர் என்பதை போல புரிந்து கொள்ளலாம். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இந்த குடுமி என்பதை வைத்து கொண்டிருந்தார்கள். சோழியன் குடுமி சும்மா ஆடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி கூட இருக்கும் தெரியுமா? அது சும்மாடு ஆகாது அப்படிங்கிற மாதிரி அதற்கான விளக்கம் என்பதை சொல்லி இருப்பார்கள். அது தனியாக ஒருவரம் பார்க்கலாம். வைசியர்கள் என்பவர்கள், அதாவது வியாபாரத்தை செய்யக்கூடிய அந்த வியாபார நுணுக்கத்தினை பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கான சிகை என்பது இப்படி முன்புறமாக இருக்க வேண்டும் என்பது போல வழித்து வைத்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு சிகைக்கும் ஒவ்வொரு விதமான பொருளினை நம்முடைய அந்த பெரியவர்கள் கற்றறிந்து உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். சிகை என்று சொன்னால் முடி என்று பெயர். இந்த முடியினை இப்படித்தான் முடிந்து கொள்ள வேண்டும் என்பது கூட உண்டு. பெண்களுக்குத்தான் அது கூந்தல் அழகிற்காக வளர்க்கிறார்கள். ஆண்களும் அப்படி வளர்க்க வேண்டுமா என்று சொன்னால் அது அழகு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல. அதிலே பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியம் என்ன தெரியுமா? அந்த தலைமுடியின் வழியாக நாம் ஸ்நானம் செய்யும் பொழுது, தலையின் முடியின் வழியாக வழிகின்ற நீரானது அர்க்கியமாக செல்கிறது. யாருக்கு அர்க்கியமாக செல்கிறது என்று பார்க்கும் பொழுது, ஒரு புறம் அதாவது கிழக்கு நோக்கி நம்ம ஸ்நானம் பண்றோம் சொன்னா வடக்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த முடிகளின் வழியாக செல்லக்கூடிய நீரானது தேவர்களுக்கு அர்க்கியமாக செல்கிறது. தெற்கு நோக்கி இந்த புறம் செல்கின்ற அர்க்கியமானது அது பித்திருக்களுக்கு அர்க்கியமாக செல்கிறது அந்த நீரானது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய முன்னோர்கள் பிரித்து வைத்திருக்கிறார்கள். இப்படி தினந்தோறும் ஸ்நானம் செய்யும் பொழுது தேவர்களுக்கும் அர்க்கியத்தினை விடுகிறோம், பித்ருக்களுக்கும் அர்க்கியத்தினை விடுகிறோம். அவர்களுடைய ஆசையானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது என்கின்ற அந்த ஆன்மீக உண்மையையும் அதிலே பின்னால் புகுத்தி வைத்திருக்கிறார்கள். இப்படி தேவர்களுடைய ஆசி, முன்னோர்களுடைய ஆசி என்பது எவர் ஒருவருக்கு இருக்கிறதோ அவர் வாழ்க்கையிலே வெற்றியினை பெற்றுக்கொண்டிருப்பார் தானே. ஆக குடுமி வளர்ப்பதன் ரகசியம் என்ன, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆன்மீக சூக்ஷ்மம் என்று சொன்னால் வாழ்க்கையிலே எல்லோரும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.